டி20 உலககோப்பை பொறுமை இழந்த icc ஸ்காட்லாந்துக்கு அழைப்பு, வெளியேறும் வங்கதேசம். இந்தியாவிற்கும் வங்கதேசத்துக்கும் இடையேயான கிரிக்கெட் தொடர்பான பிரச்சினைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இருப்பினும் icc டி20 உலககோப்பை 2026 தொடர்பான சர்ச்சை தற்போது முடிவுக்கு வரவுள்ளது. இந்தியாவில் பாதுகாப்பு பிரச்சினைகள் காரணம் காட்டி வங்கதேசம் தனது போட்டிகளை இலங்கைக்கு மாற்றுமாறு ஐசிசியிடம் கோரிக்கை விடுத்தது. இருப்பினும் icc வங்கதேசத்தின் கோரிக்கையை நிராகரித்தது. இதன் விளைவாக 2026 டி20 உலகக்கோப்பையில் பங்கேற்க வேண்டாம் என்று பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியம் முடிவு செய்துள்ளது. கிடைத்த ஊடக அறிக்கையின்படி icc வங்கதேச அணிக்கு எதிராக முடிவு செய்தால் ஸ்காட்லாந்து அணி வாய்ப்பு வழங்கலாம். இருப்பினும் இது தொடர்பாக icc ஸ்காட்லாந்து கிரிக்கெட் வாரியத்தை தொடர்பு கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. icc மற்றும் பங்களாதேஷ் கிரிக்கெட் கவுன்சில் இடையே தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாலும் 2026 டி20 உலகக்கோப்பை இந்தியாவில் விளையாடுவது தொடர்பான சர்ச்சைக்கு எந்த தீர்வும் எட்டப்படவில்லை. bcciயின் உத்தரவின் பேரில் வங்கதேச வேகப்பந்து வீச்சாளர் முஸ்தபிசுர் ரஹ்மான் 2026 இந்தியன் பிரீமியர் லீக்கில் இருந்து நீக்கப்பட்ட பிறகு இது தொடங்கியுள்ளது. இது தொடர்ந்து பாதுகாப்பு காரணங்களை காரணம் காட்டி கொல்கத்தா மற்றும் மும்பையில் நடைபெறும் குழு போட்டிகளுக்காக அதன் வங்கதேச அணியை இந்தியாவுக்கு பயணம் செய்ய அனுமதிக்க மாட்டோம் என பங்களாதேஷ் கிரிக்கெட் கவுன்சில் அறிவித்துள்ளது. போட்டி அட்டவணை ஏற்கனவே இறுதி செய்யப்பட்ட நிலையில் போட்டிகளை இலங்கையுடன் இணைந்து நடத்தும் இடத்திற்கு மாற்ற வேண்டும் என வங்கதேசத்தின் கோரிக்கையை icc நிராகரித்துள்ளது.